அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். படுக்கை அறையில் இதை வைத்தால் கஷ்டம் மேல் கஷ்டம் வரும். வாழ்க்கையில சில விஷயங்கள் நாம் தெரிந்தும் தெரியாமலும் சில விஷயங்கள் கூட பொருளாதார ரீதியான பல பின்னடைவை ஏற்படுத்தும். படுக்கை அறை அப்படிங்கிறது மன நிம்மதி, தூக்கம் இரண்டையும் தரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்தில் இந்த பொருட்களை நீங்கள் வைத்தால் உங்கள் நிம்மதியும் கெடும், உங்கள் தூக்கமும் கெடும், பொருளாதார ரீதியான பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படும். அது என்ன பொருள் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அப்லோட் செய்ய முடியல. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற புதிய யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறேன். அந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ தான் இந்த சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் தினம்தோறும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள், பூஜை முறைகள், மந்திர பரிகாரங்களை அந்த சேனலில் தான் நான் பதிவு செய்ய இருக்கிறேன். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். 9344692042 இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நிம்மதியான உறக்கம். நிம்மதியான உறக்கம் இருந்தது அப்படின்னா அன்றைய நாள் முழுக்கவே நமக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். அதை மாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் தூங்குற இடம் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்தது அப்படின்னாலும் நம்ம வாழ்க்கை இனிமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் படக்கூடிய கஷ்டம், எனக்கு சரியான தூக்கம் இல்லை, எனக்கு மனக்குழப்பங்கள். இந்த மனக்குழப்பங்கள் நீங்குவதற்கு நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் முதல்ல நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நாம் நம்பிக்கையோடு எதை செய்தாலும் அதற்கான பலன் நமக்கு கிடைக்காமல் போகாது. இது நடக்குமா, நடக்காதா, அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, இதை மாதிரி எண்ணங்களை விட்டுவிட்டு என்னிடம் முயற்சி இருக்கிறது, நான் நிச்சயம் ஜெயிப்பேன் என்ற நம்பிக்கையோடு எதை செய்தாலும் ஆன்மீக ரீதியாகவும் சரி, உங்களுடைய தொழில் ரீதியாகவும் சரி, எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். படுக்கை அறையில் இருக்கக்கூடிய முதல் பொருள் இரும்பாலான பொருட்கள். சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த பொருள் தான் இரும்பு. அந்த இரும்பு பொருட்களை படுக்கை அறையில வச்சிருக்க கூடாது. அதை மாதிரி இறந்தவர்களின் படம் தூங்கி எழுந்ததும் பார்க்குற மாதிரி இறந்தவர்களின் படம் இருக்கக்கூடாது. அடுத்தது முகம் பார்க்கும் கண்ணாடி. நிறைய வீட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடியை படுக்கை அறையில வச்சிருப்பாங்க. ஆனால் படுக்கை அறை இல்லை நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடி வச்சிருக்கும் போது அது நமக்கு சோம்பேறித்தனத்தை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் படுக்கை அறையில் கண்ணாடியை வைக்கக்கூடாது.
அது மாதிரி கடிகாரத்தையும் வைக்கக்கூடாது. கடிகாரத்தை படுக்கை அறையில், அதுவும் நாம் தூங்கி முழித்ததும் பார்க்குற மாதிரி இடத்துல வச்சோம் அப்படின்னா அன்றைய பொழுது நமக்கு ஒரு இனிமையான பொழுதாகவே இருக்காது, ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் படுக்கை அறையில் கடிகாரத்தையும் வைக்கக்கூடாது. அது மாதிரி தேவையில்லாத உடைந்த எலக்ட்ரானிக் பொருட்கள் படுக்கை அறையில் இருக்கவே கூடாது. அது எதிர்மறை ஆற்றல் சக்தியை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் உடைந்த பொருட்கள், உடைந்த கண்ணாடி பொருளோ, பீங்கான் பொருளோ, அல்லது ஃப்ளவர் வேஸ் வச்சுருப்பீங்க அழகாக இருக்குன்னு, அதாவது கொஞ்சம் உடஞ்சிருக்கும் ஒட்டி வைக்கிறது, அதை மாதிரி பொருட்கள் வைக்கக்கூடாது. மாதிரி கிழிந்த துணிகள், கிழிந்த புத்தகங்களையும் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது.
அதேபோல் குப்பை தொட்டியையும் நீங்கள்
படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. குப்பை தொட்டி வந்து படுக்கை அறையில் நிறைய பேர் வச்சுருக்காங்க. கேட்டால் அங்கே வச்சு எழுதுவாங்க, படிப்பாங்க. அந்த குப்பைகள்லாம் சேகரித்து அதில் போடுறதுக்காக வச்சுருக்கேன், வைக்கக்கூடாது. அது மாதிரி அழுக்கு துணிகளையும் நீங்கள் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது. இதெல்லாம் படுக்கை அறையில் இருந்தது அப்படின்னா மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். தெளிவான முடிவுகள் எந்த விஷயத்துலையுமே எடுக்க முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.